உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நம்முடைய தலைப்பு வந்து வடலூர் பெருவெளிக்குள் கிடைக்கப்பெற்ற அந்த கட்டுமானம், பழங்கால கட்டுமானம் பற்றி அறநிலையத்துறை ஒன்று ரெண்டு ஆய்வாளர்களை அழைத்து வந்து சோதித்து பார்த்திருப்பதாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோம். முன்னதாக இன்றைய இந்த காணொலியில் நம்ம காணக்கூடிய திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பாடலும் அதற்கான விளக்கமும். வாது பேசிய மனிதர்கள் ஒரு வார்த்தை கேண்மீன்கள், வந்து நும் போது போவதன் முன்னரே அருட்பொதுவிலே நடம் போற்றுவீர். தீது பேசினீர் என்று இடாது உமை திருவுளங்கொள்ளும் காண்மினோ சூது பேசிலன் நன்மை சொல்கின்றேன் சுற்றம் என்பது பற்றியே அப்படின்னு ஒரு பாடல். இதில் என்ன சொல்கிறாங்க, வாது என்றால் வந்து இந்த வாதம் செய்வது, கோள் மூட்டுவது, இது போன்ற சொற்கள் எல்லாம் இருக்குது. பொதுவாக வாது பேசிய, வாதம் செய்கிறீங்களா, தப்பும் தவறுமா பொய்யுமா, உங்களுக்கு மனதிற்கு தோன்றிய அடிப்படையில் வாதம் செய்கிறீர்கள் இல்லை, அப்படி வாது பேசிய மனிதர்கள் ஒரு வார்த்தை கேள்மீன்கள், நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் கேளுங்கப்பா. வந்து நும் போது போவதன் முன்னரே, வந்துன்னா உன்னுடைய போது அப்படின்னா பொழுது, உன்னுடைய பொழுது போகிறதுக்கு முன்னாடி, உன்னுடைய வாழ்க்கை காலம் போகிறதுக்கு முன்னாடி, நும் போது போவதன் முன்னே அருட்பொதுவிலே நடம் பொருவி நடம் போற்றுவீர். அருட்பொதுவிலே நடம் அப்படின்னா நடனம் தெரியும், இறைவருடைய நடத்தை நடனத்தை போற்றுவீங்க. தீது பேசினீர் என்றுடாது, நீங்கள் தீதா பேசிட்டீங்கப்பா அப்படின்னு கூட அதை நினைக்காது திருவுளம் கொள்வி திருவுளம் கொள்வார் இறைவர். அந்த இறைவர் வந்து நீ என்னை பற்றி வாதுவும் தீதுவும்லாம் பேசிட்டப்பா, தப்பாக பேசிட்ட, அதுக்காக உன் மேலே எனக்கு கோபமெல்லாம் இல்லை. எப்போ நீ வந்து என்னுடைய அருட் நட அருள் நடனத்தை நீ வந்து காண வந்துட்டியோ, இந்த இறையருளை வந்து நீ பெற வந்துட்டியோ, அதை நாம் திருவுளம் கொள்வோம். அதை வந்து திருவுளமாக ம அதை மன்னித்து அன்பாகத்தான் அதை ஏற்றுக்குவோம். காண்மினோ சூது பேசிலன் நன்மை சொல்கின்றேன் சுற்றம் என்பது பற்றியே. அதனால் நீங்கள் நான் வந்து சூதெல்லாம் சொல்லலை, உன்னை வந்து சூழ்ச்சியாக வந்து இப்படிலாம் வா அப்படின்லாம் உன்னை சொல்லலை. வந்து அந்த இறை நடனத்தை அருள் நடனத்தை அதை பார்த்து நீ அதில் இறையருள் பெறுவதற்கான முயற்சியில் இறங்கு, சும்மா வெட்டியா பொய்யா பேசி தெரியாதடா அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு. இதை நான் பொய்யா உன்னை சூழ்ச்சியெல்லாம் பேசலப்பா, நீ வந்து பாரு அப்படின்னு இறையருளை பெறுவதற்காக வள்ளல் பெருமானார் அழைக்கிறாங்க. ஆக வள்ளல் பெருமானாருடைய இந்த ஒவ்வொரு அவருடைய நகர்வுகளும் ஒவ்வொரு எழுத்திலும் ஒவ்வொரு எழுத்துமே சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. ஒவ்வொரு எழுத்து, அந்த எழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு பொருட்கள் இருக்கக்கூடியது, விளக்கம் இருக்கக்கூடிய ஒன்று. இதையெல்லாம் இல்லாமல் அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை சக மனிதரை போல எண்ணிக்கொண்டு அவரை வந்து நம்ம அவருக்கு ஈடாக தம்மை நம்ம நம்மை நாமே கற்பனை செய்து கொண்டு, அவருக்கு போட்டியாக அல்லது அவர் வந்து நமக்கு போட்டியாக கற்பனை செய்து கொண்டு அறியாமையில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சிறு பிள்ளைகள், பிச்சு பிள்ளைத்தனமான விளையாட்டுகளை வைத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக இன்றைக்கி இருக்காங்க. போகிற போக்கில் ஒரு மிக ஒரு ஒரு பழியை அல்லது பழிச்சொல்லை அல்லது இது போன்ற விதண்டாவாதங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் தங்களுடைய சிறுமியை வெளியில் காட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான உண்மை. சரி, இப்போ நம்ம வந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
வடலூர் பெருவழிக்குள்ளே தொடர்ந்து நான் ஏற்கனவே நம்ம காணொலிகளை பார்த்துட்டு வர்றோம். நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டுவோம் என்கிற திமுக அரசினுடைய அறிவிப்பை வரவேற்கிறோம். ஆனால் அதை வடலூர் பெருவெளியை சிதைத்து அதற்குள்ளே கட்டாதீங்க அப்படிங்கிற ஒற்றை கோரிக்கை வைத்து தான் கடந்த ஐந்து மாத காலமாக உலகெங்கிலும் வாழக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்களும் சன்மார்க்கர்களும் வள்ளலாரை பின்பற்றக்கூடியவர்களும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்கக்கூடியவர்களும் திருவருட்பிரகாச வள்ளலார் பற்றி அவர் அவருடைய சாகா கல்வி சாகா கலையை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் அனைத்து ஆய்வறிஞர்களும் மெய்யியல் ஆய்வாளர்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவற்றையெல்லாம் செவி மடுக்காமல் நாங்கள் அப்படி தான் கட்டுவோம் என்று அதை கொத்து பரோட்டா போட்டுட்ருக்காங்க பெருவெளியை. அது பெருவெளி என்பது அது சேலம் குப்புசாமி ஐயா அவர்கள் கூறியதைப் போல அது ஒட்டுமொத்தமாக ஞானசபையும் தர்மசாலை மட்டுமே, அது வந்து ஆலயமோ வழிபாட்டு தலமோ அல்ல. ஒட்டுமொத்தமான பெருவெளி எண்பத்தி ஓரு காணி நிலமும் வந்து பெருவெளி தான், அது தலம்தான். ஐயா சொல்வதற்கேற்ப திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தன்னுடைய பாடலை சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை பல முறை சொல்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் நான் ஏன் பதிய வைக்கிறேன்னா, இந்த பாடலை பற்றி ஒரு மேடையில் பேசக்கூடிய மேடை பேச்சாளர்களும் வாய் திறக்க மாட்டேன்றாங்க, ஒரு அறிவாளியை கூட பேச மாட்டேன்றாங்க. என்னன்னா தெரியல. என்ன அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எழுதிய அந்த பாடல் வரிகளை சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்னையா நாக்கு கூசுது? நீங்களெல்லாம் என்ன வந்து பெருமானாரை வைத்துக்கொண்டு பெருமானார் பெயரை சொல்லிக்கொண்டு மேடைகள், விருதுகள், பணம் வாங்கி கொண்டு அதே போல் பொன்னாடைகளை பெற்றுக்கொண்டு கைதட்டல்களை பெறுவதைத்தான் புகழ்னு நினச்சிட்டு இருந்தா, அப்போ நீங்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி எவ்வளவு நீங்கள் வந்து சிறுமையாக நீங்கள் எண்ணியிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் எம்மை போன்றவர்களுக்கு வரக்கூடிய வருத்தமும் கோபமும். சூரிய சந்திரர் ஒளிபெற விளங்கும் திரு அருட்பெருவெளி தலத்தெழுஞ்சுடரே அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய சந்திரரும் ஒளிபெற விளங்கக்கூடிய திரு அருள் பெருவெளி தலத்து தலத்தில் எழுந்த சுடரே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி வள்ளல் பெருமானார் தன்னுடைய அருட்பாலா பாடியிருக்காங்க. இந்த வரிகளை பேசவே மாட்டேன்றாங்க. ஏன்னா பெருவெளி தலம் சொல்லியிருக்கார், பெருவெளின்னு சொல்லியிருக்கார். ஆக பெருவெளி தலம் அப்படின்னா ஒட்டுமொத்தம் தான் அப்படிங்கிறது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரே வந்து தெளிவாக சுட்டி காட்டி காட்டிய ஒன்று. இதைத்தான் சேலம் குப்புசாமி ஐயா அவர் தன்னுடைய பாணியிலேயே சொல்லியிருக்காங்கன்னு பார்க்குறோம். இந்த பெருவெளியை சிதைக்காதீங்கப்பா அப்படிங்கிறத நம்ம சொல்கிறது. ஆனால் இதை வந்து காதல் கொடுத்து எடுத்துக்கொள்ளாமல் திமுகவினுடைய அரசும் அமைச்சரும் அறநிலையத்துறையும் என்ன செய்கிறாங்கன்னா, வந்து இதை வந்து சொல்லக்கூடியவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களெல்லாம் திமுகவுக்கு எதிரானவர்கள், அவர்களெல்லாம் அரசியல் உள்நோக்கத்தோடு செய்கிறார்கள், அவர்களெல்லாம் விளம்பரத்துக்காக இதை செய்கிறாங்க என்று வழக்கமான இந்த அரசனுடைய பொதுவான திட்டங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களை இன்னும் வந்து ஒரு படி மேலே போய் இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சமூக விரோதிகள், ஆன்டி இண்டியன் மாதிரி இவர்களுக்கு ஆன்டி தமிழ்நாடுன்னு சொன்னாலும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இது ஒரு சங்கித்தனமான வேலையைத்தான் இந்த இந்து சமய அறநிலையத்துறை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். சரி, இந்த தருணத்தை வந்து பார்த்திங்கன்னா இதையெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளே தான் கட்டுவோம் அப்படின்னு அடம்பிடிப்பதோடு எதிர்ப்பவர்கள் மீதெல்லாம் பழிச்சொல்லை பேசி அவச்சொல்லை சொல்லி அவர்களை இதிலிருந்து விலக்குவதற்கான, இந்த எதிர்ப்பு குரலிலிருந்து அவர்களை வாயடைக்க செய்வதற்கான அவர்களை வாய்ப்பூட்டு சட்டம் அப்படிங்கிறது போட்டாங்க பிரிட்டிஷ் பீரியடில். அது கிட்டத்தட்ட இப்போ அப்படி தான். யாராவது எதிர்த்து போராடினாங்கன்னா மேல் வழக்கு போடுறது, எஃப்ஐஆர் போடு அப்படிங்கிறது. யாராவது பேசினாங்கன்னா இவர்களை உளவுத்துறையை விட்டு கண்காணிப்பது, உளவுத்துறையை விட்டு அவர்களை விசாரிப்பது. இதுக்கு நீ அந்த போராட்டத்துக்கு போனியாமே, உனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், அதில் உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்து உனக்கு இதில்லாத இயக்கத்தில் இருக்கியா அப்படின்னு என்னென்னா, இந்த பெருவெளியை காப்போம் என்று போராடி போராடக்கூடியவர்கள் எல்லாம் இவர்களெல்லாம் ஒன்று ஏதாவது ஒரு முத்திரை குத்துவது, ஒன்று வந்து அரசியல் சார்புடையவர்கள், அல்லது நீங்கள் வந்து இந்த தீவிரவாத பயங்கரவாத இயக்கம் போன்ற இயக்கங்களில் தொடர்புடையவர்கள் என்பதை போல கட்டமைப்பதற்கான முயற்சியில் தான் இப்பொழுது காவல்துறையையும் உளவுத்துறையையும் இந்த இந்து சமய அறநிலையத்துறை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பதிவை நம்ம இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ள வேண்டும். இது பற்றி விவரங்கள் அடுத்தடுத்த காணொலியில் சொல்கிறோம். யாரையெல்லாம் விசாரித்தாங்க, எதுக்கு விசாரித்தாங்கங்கிற விவரங்களை நம்ம சொல்கிறோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு வந்து ஏதோ போராடக்கூடியவர்கள் போனால் இப்படிப்பட்டவங்க தான் என்பதைப் போல் ஒரு சித்தரிக்க முயன்று கொண்டிருக்கிறார்கள். இது நீங்கள் நல்லா ஒன்று ஐயா, தயவுசெய்து நான் சொல்கிறேன், தொடர்புடையவர்கள் தொடர்புடைய அதிகாரிகளுக்கும் நான் வேண்டுகோளாக வேண்டுகோளாக வைக்கிறேன். திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை பின்பற்றக்கூடிய, அவரை போற்றி வணங்கக்கூடிய, அவரை பக்தர்கள்னு பேர் வச்சுக்கோங்க, பின்பற்றாளர்கள் பேர் வச்சுக்கோங்க, சீடர்கள்னு பேர் வச்சுக்கோங்க, சன்மார்க்கர்கள்னு பேர் வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, மனிதர்கள் அவர்கள் வந்து அந்த பெருவெளியை காப்பதற்காக சொல்கிறாங்க. நீங்கள் கை வைப்பதும் நீங்கள் வந்து பழி சொல்வதும் யாரை சொல்கிறீங்க? திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் மீது அன்பு கொண்ட அவரை பின்பற்றக்கூடியவர்களை சொல்கிறீங்க. இது திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் வள்ளல் பெருமானாரை குறை கூறுவதை போன்றதாகும். அவர் மீதே நீங்கள் வந்து அரசியல் சாயம் பூசுவதும் அவர் மீதே நீங்கள் தீவிரவாத பயங்கரவாத சாயம் பூசுவதற்கு ஒப்பானது என்பதை தயவு செய்து மனசாட்சியோடு சிந்திச்சு பாருங்கள். இந்த ஒரு விடயத்தில் மட்டும் தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய வழக்கமான இந்த காவல்துறை உளவுத்துறை இந்த பார்வையில் இதை பார்க்காதீங்க. இது மெய்யியல், இது வந்து இறையியல், இது வந்து தமிழருடைய அடையாளம், இது எங்களுடைய அடையாளம், இந்த மண்ணினுடைய அடையாளம். திருவள்ளுவரும் வள்ளலாரும் வள்ளுவரும் வள்ளலாரும் தமிழருடைய அடையாளம். எனவே தமிழர்கள் வந்து இவற்றை காப்பதற்காக போராடி கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத மனதில் வையுங்கள். நீங்களும் இந்த இப்படிப்பட்ட ராமலிங்க வள்ளல் பெருமானார் போன்ற இந்த பேரறிவாளர்கள் அவருடைய சிதைக்கப்படாமல் இருக்கக்கூடிய அவருடைய உபதேசங்கள் இருந்தால்தான் உங்கள் தலைமுறையும் நாளை ஞானம் பெற முடியும், இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து மீள முடியும். இல்லைன்னா பிறந்து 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 செத்துக்கிட்டே இருக்கணும். இதுதான் நடக்கும். இதை வந்து இதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்காகத்தான் சித்தர்கள் பெருமான்கள் தொடங்கி ராமலிங்க வள்ளல் பெருமானார் வரைக்கும் அவர்கள் சாகா கலை சாகா கல்வியை விடாமல் போதித்து கொண்டு உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். அவர்களையே சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு மனிதன் பித்து பிடித்த நிலையில் இருக்கான் அப்படிங்கிறதா இருக்குது. அதான் ஆனாலும் ஒரு இடத்துல வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க, திருத்தி விடுவோம், கவலைப்படாதீர்கள்னு சொல்கிறாங்க. எனவே அவங்க திருத்திடுவாங்க. திருந்துவதற்கு நம்ம தயாராக இருக்கணும், இல்லைன்னா திருத்தப்படுவோம். சரி, இப்போ என்னென்னா இந்த பெருவெளிக்குள்ளே தான் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள் வந்து தோண்டும் போது இதற்கு முன்னதாகவே T N T V Tamil ஊடகம் ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பாக அங்கே வந்து ஒரு மூன்று அடுக்கு கல் கோட்டை இருக்கிறது பெருவெளிக்குள்ளே. அதாவது நெய்வேலி சாலையிலிருந்து நம்ம நுழைவாயில் வழியாக வழியாக உள்ளே நுழையும் போது ஞானசபைக்கு முன்பாக முந்நூறு மீட்டர் தொலைவில் இடதுபுறமாக அங்கே மூன்றடுக்கு கல்கோட்டையினுடைய சுவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மேலிருந்தே பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க தொல்லியல் ஆய்வறிஞர்கள், தன்னார்வல தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லணும். ஏன்னா இவங்க வந்து அரசனுடைய தொல்லியல் ஆய்வுத்துறையினுடைய பணியாளர்கள் அல்ல. அதனால் நம்ம தன்னார்வல தன்னார்வ ஆய்வறிஞர்கள் சொல்கிறோம். நிறைய துல்லியமாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆய்வறிஞர்கள், அதுதான் மிக முக்கியம். இதில் வடலூர் வரலாறு என்கிற பெயர் த பெயரிலேயே ஊரனடிகள் எழுதினது அல்ல இது. இன்னொரு இது வந்து வடலூர் வரலாறு என்பது தொல்லியல் சான்றுகளோடு இருக்கக்கூடிய கெடிலம் நாகரிகம் அப்படின்னு சொல்லுவோம். கெடிலமாறு ஓடுது இல்லைங்களா கடலூரில். எப்படி வைகை ஆறு நாக நாகரிகம், கீழடி நாகரிகத்தை வைகை ஆற்று நாகரிகம்னு சொல்கிறோமோ, ஆற்றங்கரை நாகரிகம் தான் நீங்கள் வந்து தொல்லியல் ஆய்வுக்கு மிகவும் அடிப்படை. அப்படி வடலூர் முழுவதுமே இருக்கக்கூடியது கெடிலம் ஆற்று நாகரிகம் என்பதை திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து முனைவர் அவர்கள் அதை முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. அதில் திரு நாராயணமூர்த்தி அவர்களும் வந்து அதை முன்னிலைப்படுத்தியிருக்காங்க. பத்தாண்டுகள் அங்கே பணியாற்றியவர் திரு நாராயணமூர்த்தி ஐயா அவர்கள். அதுவும் குறிப்பாக அவர் பணியாற்றிய வங்கியில் தான் இங்கே தெய்வ நிலையத்துடைய சத்தியஞான சபையினுடைய வங்கி கணக்குகளே இருந்தது. எனவே அவர் வந்து தொடர்ந்து அங்கே ஆய்வுகள் செய்து அந்த இடத்துல மூன்றடுக்கு கல்கோட்டை இருக்குது, அகழி இருக்குது, நாழிக்கிணறு இருக்குது, இன்னமும் அதனுடைய செங்கல் படிவங்கள் இருக்கின்றன. அந்த இடத்துல போகிற செம்புராம்பாறை என்கிற பாறை இருக்குது. இந்த செம்புராம்பாறைங்கிற பாறையில் என்ன ஒரு சிறப்புனா அது வந்து இரும்புத்தாது அதிகமுள்ள பாறை. இரும்புத்தாது அதிகமுள்ள பாறைன்னு சொல்லும்போது உடனே சிவராமகிருஷ்ண ஐயாவுடைய அந்த வடலூர் அந்த ஆய்வு நூலை வாசித்த போது சொல்கிறாங்க, மனிதன் வந்து முதன் முதலாக இரும்பின் பயன்பாடு கண்டுபிடிச்சான் தெரியுங்களா? இந்த உலகத்திலேயே வந்து இந்தியாவில் தான், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் இரும்பின் பயன்பாட்டை அறிந்தவர்களாக இருக்காங்க. அப்பொழுது இந்தியாங்கிற பெயரும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் தமிழ் தமிழ்நாட்டில் குறிப்பாக வடலூரில் கெடிலம் ஆற்றங்கரையில் கிடைக்கக்கூடிய இந்த செம்புராம்பாறையை கொண்டு தான் இரும்பு தாது எடுக்கப்பட்டு இரும்பு தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தொல்லியல் வரலாற்று ஆவணங்களை இதில் பதிவு செய்திருக்கிறார் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் முனைவர். அதே போல் ஏன் வந்து நெய்வேலியில் வந்து அங்கே மட்டும் நிலக்கரி கிடைக்குது, தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே நில நிலக்கரி கிடைக்காம அங்கே மட்டும் கிடைக்குதுன்னா, சில கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கே மரங்கள் இருந்தன. அப்போது இருந்த மரங்கள்லாம் நம்ம இப்போ கண்ணில் பார்க்குற மரங்கள் இல்லை. எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தென்னை மரங்கள் மிக உயரமாக வளர்ந்த மரங்களெல்லாம் இன்றைக்கி வந்து கலப்பினம் செய்து அதே போல் நீங்கள் வந்து இரண்டும் இணைத்து இணைத்து என்னென்னா இப்போ குட்டையாக உடனே ஒரு வருடத்தில் பலன் கொடுக்கக்கூடிய மரங்களை மாற்றிட்டாங்க இல்லையா? இதுபோல் நிறைய அப்படி மாறிடுச்சு. ஆனால் அன்றிருந்த மரங்கள் வந்து மரக்கிளைகளிலேயே ஒரு கிராமமே தங்கலாம் என்பதை போல் அவ்வளோ பெருசாக இருந்திருக்கு. அது வந்து நிலநடுக்கம் ஏற்பட்ட போது பூமிக்குள் போய் புதைந்து போய் அந்த படிமங்கள் தான் நிலக்கரியாக மாறி இருக்கிறது என்கிற தொல்லியல் ஆய்வுகள் சொல்கிறாங்க. தொல்லியலாளர்கள் சொல்கிறாங்க, முனைவர்கள் சொல்கிறாங்க. நம்ம சாதாரண வெளியில் மேடை பேச்சாளர்கள் சொல்கிறத நம்ம பேசலை. ஸோ அங் அதனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரி வந்து அவ்வளவு இருக்குது. அது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வடலூர் வரைக்குமே இருக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. எனவே அந்த இடம் தொல்லியல் சார்ந்த இடமாகவும் சிறப்பு பெற்ற இடமாகவும் இரும்பு பயன்பாடு உள்ள இடமாகவும் இருக்கக்கூடிய செம்புராம்பாறைகளை கொண்ட ப இடமாக இருக்குது. இந்த செம்புராம்பாறைகள் தான் வடலூர் பெருவெளிக்குள்ளே பூரா நீங்கள் எங்கே தோண்டினாலும் கீழே ஆழத்தில் அப்படின்னா செம்புராம்பாறை தான் இருக்கும், மேலோட்டமாகவும் இருக்கும். இப்பொழுது இவர்கள் இந்த கட்டுமானத்திற்காக தோண்டிய போது ஒரு அழகான நீள் சதுர குழி ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த நீள் சதுர குழியை பற்றி செய்திகள் வந்து தொலைக்காட்சி செய்தி ஊடகங்களில் போட்டிருந்தாங்க, நம்மளும் போட்டிருந்தோம். இதற்கு முன்னதாகவே மூன்று ஆண்டுகளுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பாக அங்கே இந்த கல்கோட்டை இருக்குது, நான் அகழி இருக்குது, நாழிக்கிணறு இருக்குது, அதே போல் செங்கல் சங்ககால செங்கல்கள் என்ன சொல்ல தொல்கால செங்கல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம T N T V ஊடகத்திலே ஒரு நேர்காணலாக நாராயணமூர்த்தி ஐயா அவர்களிடம் எடுத்து போட்டிருந்தோம். இப்போது இந்த கிடைக்கப்பெற்ற இந்த நீள் சதுர குழி இருக்கு இல்லைங்களா, இது செம்புராம்பாறை குழி தான், செம்புராம்பாறை வைத்து கட்டப்பட்ட குழிதான் என்பது அதனுடைய பார்த்த உடனே அந்த தொல்லியல் ஆய்வறிஞர்கள் நம் நம்முடைய தமிழியல் நடுவத்தோடு தொடர்பில் இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வறிஞர்கள் நமக்கு சொல்லிட்டாங்க. அதுவும் அந்த செம்புராம்பாறையினுடைய அகலமும் அது பாண்டிங் சொல்லுவாங்க, ஒரு பாறைக்கும் இன்னொரு பாறைக்கும் இடையே வந்து இருக்கக்கூடிய இணைப்பு, அந்த இணைப்புக்கு வந்து பூச்சு கலவை பூச்சி பூசுவாங்க. இந்த காரை பூச்சி போல் அது இருக்கிறது, சுண்ணாம்பு பூச்சி போல் இருக்கிறது. நம்ம நேரில் பார்க்கல, ஆனால் புகைப்படத்தில் பார்க்கும்போது வெள்ளை நிறத்தில் இருக்கிற காரணத்தினால இந்த காரை பூச்சி சுண்ணாம்பு பூச்சி வந்து தொல் பழங்குடி காலத்திலையும் இருந்திருக்கு, தொல் பல பழங்குடியில் தொல் ப பழங்காலத்திலையும் இருந்திருக்கு, சங்ககாலம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை தான் பிற்கால தற்காலத்திலும் இருக்குது. எனவே இது வந்து நிச்சயமாக இது தற்கால கட்டடக்கலை கிடையாது. அதனுடைய அகலமும் அந்த பாண்டிங் அந்த குழியினுடைய தொட்டியினுடைய வடிவமெல்லாம் பார்க்கும்போது தற்காலத்தினுடையது கிடையாது, இது பழங்காலத்துடைய இடம்தான். அதுவும் சங்ககால கோட்டை இருந்த அந்த இதில் வந்து இது பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். எனவே இது அந்த சங்ககால கோட்டை தொல் தமிழ் தொல்கால கோட்டை கோட்டையினுடைய ஒரு அங்கம்தான் இந்த தொட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பல பேர் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, அவ்வளோ மேலாலையாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் அதையும் நம்ம கேட்டோம். இல்லை இல்லை, நீங்கள் தொல்லியலை பொறுத்தவரையிலும் சில இரண்டு மூன்று அடிகளில் கூட நமக்கு தொல்கால காசுகள் கிடைத்திருக்கின்றன. அது வந்து பழங்காலம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. சில இடங்களில் நம்ம வந்து நூறு அடி தோண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா தற்கால சமீபத்திய கட்டுமானங்கள் கிடைச்சிருக்கு. எனவே ஆழத்தை வைத்தெல்லாம் நம்ம வந்து இது வந்து பழங்காலத்தில் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆழமாக தான் இருந்தால் மட்டும்தான் பழங்காலம்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த இந்த ச நீள்வட்ட நீள் சதுர இந்த கட்டுமானத்தை வந்து செய்திகள் வெளியான உடனே இந்து சமய அறநிலையத்துடைய அதிகாரிகள் வந்து இது பற்றி ஆய்வுகள் மேற்கொள்ளக்கூடிய ஒன்று ரெண்டு பேரை அழைத்து வந்து காமிச்சிருக்கிறதா நமக்கு தகவல் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக. அவர்கள் பார்த்துட்டு இது வந்து நெல் களஞ்சியம் என்று சொன்னதாக தகவல், அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல. அது என்ன அதிகாரப்பூர்வமாக இந்து சமய அறநிலையத்துறையோ அல்லது அந்த சொல்லி அவங்க வந்து அந்த வந்துட்டு போன அந்த ஆய்வறிஞரோ சொன்னாதான் உண்டு. அவர் வந்து இந்து சமய குறிப்பாக வந்து ஆய்வு செய்த அந்த ஆய்வறிஞர் அந்த கு அந்த குழு அது வந்து பார்த்திங்கன்னா ஏஎஸ்ஐன்னு சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவை சேர்ந்த அதிகாரிகள் அல்ல. அதே போல் டெம்பிள் ஆர்கியாலஜி சர்வேன்னு ஒன்று இருக்குது, அவர்கள் சேர்ந்தவர்கள் அல்ல. அதே போல் தமிழ்நாடு அரசினுடைய ஆர்கியாலஜிக்கல் தொல்லியல் துறை இருக்குது, அந்த அதிகாரிகளும் அல்ல அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. ஸோ யாரோ கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு வந்து காமிச்சிருக்காங்க. அவர் வந்து பார்த்து விட்டு இது நெல் களஞ்சியம் என்று சொன்னதாக ஒரு தகவல். இது பற்றியும் நம்ம வந்து இந்த தகவல் கிடைச்சிருக்குங்களே, அது வந்து நெல் களஞ்சியமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம ஆய்வறிஞர்கள்ட்ட நம்ம கேட்டோம். அவங்க சொன்னாங்க, ஐயா இந்த இது போன்ற இடங்களில் பொதுவாக எப்படி ஆய்வு மேற்கொள்ளப்படும்னா, அந்த இடத்துல தோண்டிட்டாங்க அப்படின்னா தோண்டும் போதே அந்த இது போன்ற ஒரு கட்டுமானம் இருக்குன்னு தெரிஞ்சால் நிறுத்திட்டு உடனே அந்த மண்ணை வந்து சல்லடை கொண்டு சலிக்க வேண்டும். அப்படி சலிக்கும் பொழுது அதில் ஏதாவது நெல்மணிகளோ அல்லது தானியங்களோ கிடைக்கப்பட்டிருக்கிறதான்னு பார்த்தாதான் அந்த இடத்தில் நெல் களஞ்சியம் என்று நாம் முடிவுக்கு வர முடியும். பொதுவாக நன்செய் புன்செய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு பயிர்களில் நெல் போன்ற பயிர்களை நிலத்துக்கு கீழே வச்சு புதைப்பது வந்து தமிழருடைய வழக்கம் அல்ல. ஏனென்றால் அது முளைத்து விடும் அல்லது அவிந்து விடும், கெட்டுவிடும் என்கிற ஒரு அச்சம் இருக்குது. அதனால தான் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நெல்லை வந்து மேலே பூமிக்கு மேலே தான் அவர்கள் வந்து பாரம் வைத்து வச்சுருப்பாங்க. நெல்லு கிடங்குகள் எல்லாம் நீங்கள் செஞ்சிக்கோட்டையிலேருந்து எல்லா கோட்டையிலும் போய் பார்த்தீங்கன்னா கிடங்குகள் எல்லாம் மேலே தான் இருக்க முடியுமே தவிர பூமிக்கு கீழே இருக்காது. ஆனால் பூமிக்கு கீழே புதைத்து வைக்கக்கூடிய ஒரு ப தானியம்னா அவை தானியங்களாக இருந்திருக்குன்னா, குறிப்பாக சோளத்தை வந்து கீழே பூமிக்கு கீழே தான் குழி வெட்டி வைப்பாங்க. அதுவும் சாதாரணமாக வெட்ட மாட்டாங்க. இப்போ ஒரு குழி வெட்டி கீழே வந்து வைக்கோலை பரப்பி அதற்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த புங்க புங்க மரத்தினுடைய இலைகளை பரப்பி அதுக்கு மேலே அந்த சோளத்தை கொட்டி அதற்கு மேலே நீங்கள் வந்து வே மே மேலே மூடி வேப்பிலையை மூடி அதற்கு பேர் வந்து மண்ணை வைத்து சாணியை வைத்து மூ வந்து சாணி பூச்சி வைத்து மூடி அதை வச்சுருவாங்க. ஆறு மாதம் ஆனாலும் கூட ஏழு மாதம் ஆனாலும் கூட அந்த சோளம் வந்து பார்த்திங்கன்னா வீரியத்தோடு இருக்குமே தவிர அது வந்து கெட்டு போகாது. இப்படி தானிய களஞ்சியம் என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர, ஆனால் அதற்கும் ஆதாரம் காண்பிக்க வேண்டும். ரெண்டாவது, அந்த நீள் சதுர தொட்டி என்பது செம்புராம்பாறைகளால் ச கட்டப்பட்டிருக்குது. எனவே இது நீங்கள் வந்து தற்காலம்லாம் எடுத்துக்க முடியாது. எனவே சரியான தொல்லியல் ஆய்வறிஞர்கள் டேட்டிங் பண்ணணும். அந்த கிடைக்கப்பட்ட அந்த நீள் சதுர கட்டடத்தை வந்து டேட்டிங் பண்ணி எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பது முறையாக செய்து அங்கே கிடைக்கக்கூடிய தானியங்களை சேகரித்து அதில் என்ன இருந்துச்சுன்னு பார்க்கணும். தானியங்களுக்கு மட்டும்தான் செஞ்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. அது இன்னும் ஆழமாக முதல்ல அந்த கட்டுமானம் எந்த அளவுக்கு பூமிக்குள் ஆழமாக ஊடுருவி இருக்கிறது என்பதை முதல்ல தோண்டணும். தோண்டி அது என்ன செவுரா என்னன்னு பார்க்கணும். எதற்காக அந்த சதுரமாக அந்த இடத்துல கட்டியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அதை முழுமையாக தோண்டி ஆய்வு செய்து உள்ளே கிடைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் ஆய்வு செய்து அதனுடைய காலம் என்பது என்ன டேட்டிங் செஞ்சு அப்படி தான் அந்த வந்து அந்த கட்டுமானத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியுமே தவிர, பார்த்த உடனே கண்ணில் பார்த்த உடனே இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பழங்காலம் இல்லைங்க, தோண்டுங்க அப்படின்னா இதில் என்ன பியூட்டினா நமக்கு கிடைத்த அதிர்ச்சி தகவல். இது பற்றி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்டிருக்காங்க. ஐயா இந்த மாதிரி வந்து செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஐயா இந்த மாதிரி வந்து இதை பற்றி ஆய்வு பண்ணிட்டு போயிருக்காங்களே. ஆமாங்க, வந்து பார்த்துட்டு போனாங்க. எங்களுக்கு என்னென்னா ஏதாவது கோயிலாக இருக்குமோன்னு நினச்சோம், அது கோயிலாக இல்லைங்க, அது நெல் களஞ்சியமாங்க, ஏதோ களஞ்சியம் போல் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த அதிகாரி. இந்த இதை கேட்ட உடனே நமக்கு என்ன வந்ததுன்னா, ஒரு வடிவேலு திரைப்படத்தினுடைய அந்த நகைச்சுவை காட்சி வந்துச்சு. வடிவேலு வந்து நேசமணி என்ற பெயரில் நேசமணி என்கிற பெயரில் ஒரு வந்து வண்ணப்பூச்சி பூசக்கூடிய ஒப்பந்ததாரராக, பெயிண்டிங் கான்ட்ராக்டராக ஒரு வீட்டுக்கு போவார். அங்கே இவர் கூட்டிகிட்டு போகிற கூட இருக்கிற ஆளுகள்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பழமையான கடிகாரத்தை கீழே போட்டு உடைச்சிருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ராதாரவி அவர்கள் வந்து அந்த வேடத்தை, ராதாரவி அந்த கதாபாத்திரம் வந்து, ஏண்டா இருநூறு ஆண்டு காலமாக நிற்காமல் ஓடிட்டு இருந்த இந்த வாட்சை உடச்சிட்டிங்களாடா அப்படின்னு கேட்பார். உடனே நம்ம வடிவேலையா சொல்லுவாங்க, அப்பாடா நானும் கூட ஏதோ புது வாட்சுன்னு நினச்சிட்டேங்கய்யா அப்படிம்பார். அதை தான் திட்டுவார், அட நான் முண்டமே உனக்கு பழங்காலத்தினுடைய பெருமையே தெரியலடா அப்படிங்கிற மாதிரி. இப்போது இவர்கள் வந்து கோயிலாக இருக்குமோன்னு தேடி பார்த்தோம், கோயிலாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது ஏதோ நெல் களஞ்சியன்றாங்க. நெல் களஞ்சியமாக இருந்தாலும் அது தானிய களஞ்சியமாக இருந்தாலும் ஆயுத கிடங்காக இருந்தாலும் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்புராம்பாறைகளால் அது தொல்காலத்திய ஒரு கட்டுமானமாகத்தான் இருக்கிறது. இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டது அல்ல, அதற்கும் மேலே ஆயிரம் ஆண்டுகளை வந்து தொடக்கூடியதாக இருக்கக்கூடியது தான் அந்த இடம், அந்த கட்டுமானமும் அதில் உள்ள பாண்டிங்கும் அதனுடைய அமைப்பும். எனவே இந்த கட்டுமானத்தை வெறுமனே அலட்சியமாக ஒதுக்கி தள்ளிவிட்டு அதையும் உடைத்து சுற்றியும் தகர கொட்டாய் வச்சு நீங்கள் வந்து ஒரு இன்றைய கட்டுமானங்களை கட்டி அந்த இடத்தை அடைத்து வந்து செய்யக்கூடியது இந்து சமய அறநிலையத்துறை செய்யக்கூடிய மிகப்பெரிய பிழை என்ன என்று மட்டுமல்ல என்பது மட்டுமல்ல, இந்த ஆர்கியாலஜிக்கல் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் செய்கிறது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் குற்றம் செய்கிறார்கள். எனவே தயவு செய்து தமிழ்நாடு அரசினுடைய ஆர்கியாலஜிக்கல் தொல்லியல் துறையினரும் அல்லது ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதிகாரிகளும் தலையிட்டு இதில் வந்து அந்த இடத்தை ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த இடம் மட்டும் இல்லை, அதிலிருந்து நீங்கள் வடக்கு பகுதியாக போனீங்க அப்படின்னா மூன்றடுக்கு கல்கோட்டை இருக்கிறது, பெரிய கல்கோட்டை இருக்கிறது, அகழி இருக்கிறது, அங்கே நாழிக்கிணறு இருக்கிறது, செம்புராம்பாறைகள் இருக்கின்றன, தொல்கால செங்கல் கட்டுமானங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் விட அந்த அந்த ஊருக்கு வந்து பெயர் பார்வதிபுரம் என்பதுதான். அது தற்பொழுதும் பக்கத்தில் கோட்டைக்கரை என்று தான் அழைக்கப்படுகிறது. பார்வதிபுரம் என்பது ஒரு கோவிலிங்க என்கிற ஒரு அரசனுடைய கோவிலிங்க என்கிற அரசனுடைய மகள் பெயர் தான் பார்வதி. அந்த அரசன் தன்னுடைய மகளுக்கு வந்து அந்த இடத்தை வந்து கோட்டையாக கட்டி அவளுக்கென்று கொடுத்த இடம் என்பதால் பார்வதிபுரம் என்று பெயர் பெற்றது என்றெல்லாம் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய வடலூர் வரலாறு என்கிற தொல்லியல் ஆய்வு நூலில் பதிவு பண்ணியிருக்காரு. எனவே இதையும் வந்து அலட்சியமாக ஏதோ வந்து திமுக அரசுக்கு பிடிக்காத இது போன்ற அரசியல் கட்சி சார்ந்த, மதம் சார்ந்த, இனம் சார்ந்த, மொழி சார்ந்தவங்கெல்லாம் உளர வந்து உளறிக்கிட்டு இருக்காங்க, கத்திக்கிட்டு இருக்காங்க என்று கற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையும் அமைச்சர்களும் தமிழ்நாடு அரசும் தயவு செய்து இது ஆர்கியாலஜிக்கல் தொடர்பானது, இது வந்து தொல்லியல் தொடர்பானது, இதில் உங்களுடைய இது போன்ற அரைவேக்காட்டுத்தனமான ஒரு சிந்தனைகளை எல்லாம் புகுத்தி அதை வந்து அந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியானுடைய அந்த அவருடைய தலையீட்டு வரைக்கும் நீங்கள் போயிடாதீங்க. ஏனென்றால் அந்த முழுக்க முழுக்க ஆர்கியாலஜிக்கல் சைட்டாக இருக்குது. வள்ளலாருக்கு அந்த இது பற்றி நன்கு அறிவிருந்து தான் தெள்ளத் தெளிவாக அவற்றையெல்லாம் ஒதுக்கி தள்ளி கட்டியிருக்காரு அப்படிங்கிறதையும் இந்த தொல்லியல் ஆய்வறிஞர்கள் சொல்லி சொல்லி வியக்கிறாங்க. எனவே இது விளையாட்டாக அலட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு மீண்டும் ஒரு வேண்டுகோளாக ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர் என்பது மட்டுமல்லாமல் தமிழியல் நடுவம் என்கிற அமைப்பின் மூலமாக தமிழருடைய ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், அதே போல் தொல்லியல் சிறப்புகளை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய, அவற்றை பற்றிய உண்மைகளை எல்லாம் வெளியே கொண்டு வரக்கூடிய பணிகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பைச் சேர்ந்தவர், அதனுடைய நிறுவனர் என்கிற அடிப்படையிலும் நாம் அதே போல் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சாகா கல்வியை பற்றிய ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய என்கிற அடிப்படையிலும் இந்த வேண்டுகோளை நாம் முன்வைக்கிறோம். மீண்டும் மீண்டும் தவறு மேல் தவறு செய்து கொண்டிருக்காதீர்கள் பெருவெளிக்குள் என்பதையும் மீண்டும் மீண்டும் நாம் நினைவூட்டுகிறோம். மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.